இனிய உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம வாழக்கூடிய இந்த பூமி 12 பிரிவாக இருக்குது. நம்ம இந்தியாவில் எப்படி டில்லி, பம்பாய், இது மாதிரி மதுரை, இதெல்லாம் இந்தியாவுக்குள்ளே இருக்கிற நகரங்கள். இது போலவே இந்த பூமியை 12 பிரிவாக தான் பிரிச்சிருக்கிறாங்க தேவர்கள் எல்லாமே. சூரியன் முதற்கொண்டு 12 பிரிவாக தான் பிரிச்சிருக்கிறாங்க. அந்த 12 பிரிவு என்னன்னு கேட்டிங்கன்னா மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த 12 தாங்க. அதனால் இதை பற்றி ரொம்ப பேருக்கு தெரியாதனால இந்த நான் பதிவை போட்டு விட்றேன். நம்ம இந்தியா எந்த ராசின்னு கேட்டிங்கன்னா மகர ராசிக்குள்ளே தான் நம்ம இந்தியா இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வளைகுடா நாடுகள் எல்லாமே கும்பராசியில் இருக்குது. மலேசியா, பர்மா, சிங்கப்பூர் இந்த நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் இருக்குது. இவைகளெல்லாம் கிரக நிலைகளை பொறுத்து தான் ஒரு நாட்டின் முன்னேற்றத்தை கணக்கிடுறாங்க ஜோதிடர்கள். இதை நாமும் இந்த பதிவின் மூலம் எல்லோருக்கும் தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துவோம். நமஸ்காரம்.